உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO Kannan TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போகிறது ஏன் வடக்கு தலை வைத்து படுக்கக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்ட் ஆகும். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வடக்கு தலை வைத்து படுக்கக்கூடாது? அதாவது வடக்கு தலை வைத்து படுத்தோம் என்றால் மனக்குழப்பம், பதட்டம், ரெண்டாவது ஆரோக்கியமின்மை, எப்போ பார்த்தாலும் மருத்துவ செலவு, இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிருங்க. ஏன் அப்படின்னா வட தென்கிழ வெண்கிழக்கில் காந்த அலைகள் அதிகமாக இருக்கு. அவ்வாறு அந்த வடக்கு பகுதியில் தலை வச்சு படுக்கும் பொழுது காந்த சக்தி அதிகம், ஈர்க்கும் திறன் அதிகம். அதனால் நமக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு, மனக்குழப்பங்கள், டென்ஷன் ஆகிறது, இதெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் இதை வட தென் துருவத்தில் காந்த சக்தி அதிகமாக இருக்கிறனால தான் வடக்க உட்காந்து சாப்பிடக்கூடாதும்பாங்க. வடக்க பார்த்து சாப்பிடக்கூடாதும்பாங்க. அப்படி சாப்பிட்டா என்னமோ உடல்ல பிரச்சனை வரும், நோய் வர ஆரம்பிச்சிடும், அது விஷத்தன்மையாக மாறிவிடும். அதனாலதான் எப்பொழுதும் சாப்பிடும்போது கூட நீங்க வந்து வடக்க பார்த்து உட்காந்து சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எக்காரணத்தை கொண்டு வடக்கு உட்காந்து சாப்பிடாதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு வந்து தலை வச்சு படுக்கக்கூடாது, காந்த அலைகள் அதிகம், சரிங்களா? அதனால உங்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலுமே பதட்டமா இருக்கிறது, எதையோ நினைச்சு புலம்பிட்டு இருக்கக்கூடியது, டென்ஷனா இருக்கிறது, அடிக்கடி பார்த்து பார்த்தீங்கன்னா உடல்ல ஏதோ ஒரு பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈசானிலிருந்து வரக்கூடிய எனர்ஜி சக்தி உங்களுக்கு கிடைக்காது, சரிங்களா? ஏன்னா நம்மளுடைய மூச்சுக்காற்று வழியாக சரியா போகாது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் கேட்டீங்கன்னா நம்ம உட உடம்புல இருக்கக்கூடிய பலவிதமான வியாதிகள் வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அப்போ நம்ம எப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்க படுத்து தூங்குற வந்து ஒன்று தெற்க தலை வைத்து வடக்க கால் பகுதி நீட்டி விடுங்க, அல்லது மேற்க தலை வச்சு கிழக்க கால் பகுதி இருக்கிற மாதிரி படுங்க. அவ்வாறு தூங்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் உண்டாகும். எப்போ பார்த்தாலும் நம்மளுடைய மனநிலை சரியாக இயங்கும், தூக்கம் நன்றாக வரும்.
சரிங்களா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு வாஸ்து அது சரியாக இருக்கணுங்க. ஸோ ஏன் வந்து வடக்க தலை வைத்து படுக்கக்கூடாதான் காரணம், இதுதான் காரணம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வாஸ்து சரியாமல் இருந்தால் மற்றபடி எல்லா எல்லாமே சிறப்பாக இருக்கும். இதனால தான் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வாஸ்து பிரகாரம் பயன்படுத்தினாங்க. பஞ்சபூத தத்துவப்படி அக்னி மூலை, ஈசானி மூலை, வாயு மூலை, நைதிரி மூலை, அப்புறம் ரெண்டாவது தென்மேற்கு குபேர மூலை, இதெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக அந்தந்த இடத்துல அந்த பொருட்கள் வச்சு பயன்படுத்தினாங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதனால தான் வந்து தூங்கும்போது கூட சரியான திசையில் படுத்து தூங்கினா தான் நம்ம என்ன ஓட்டங்கள் சரியாக இருக்கும், சரியான ஒரு முடிவு எடுக்க முடியும். சரிங்களா? அப்போ அதனால வந்து சரியான திசையில் படுத்து தூங்குங்க, உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். எக்காரணத்தை கொண்டு வடக்க தலை வைத்து படுக்காதீங்க. அவ்வாறு படுத்தோம் என்றால் நம்ம உடம்புல பர பல விதமான வியாதிகளை உருவாகும். அதே மாதிரி எப்போ மன அழுத்தம் இருக்கும், எப்போ பார்த்தாலும் வந்து டென்ஷனாக இருப்பீங்க, பதட்டம் உண்டாகும், சரியான முடிவு எடுக்க முடியாது. புரியுங்களா? ஏன்னா அந்த வட தென் துருவத்தில் காந்த ஆற்றல் அதிகம். ஸோ இதெல்லாம் நம்ம உடம்புக்கு பாதிப்பு தான் கொடுக்கும். எக்காரணத்தை கொண்டு தலை வந்து வடக்கு பகுதியில் வைத்து படுக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ இவ்வாறு நீங்கள் சரியான திசையை போட்டு தூங்குங்க. உங்கள் வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றம், வெற்றி, அதிர்ஷ்டம் கிடைக்கும். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கவரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்குது. அதில் அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் என்னிடம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.